முதல் நாள் நைட்டே ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, நாளைக்கு குழம்பு ரசம் எதுவும் வேணாம், வெரைட்டி ரைஸ் மட்டும் செஞ்சா போதும் அப்படின்னு. அவரே ஃபஸ்ட்டே பிளான் பண்ணி வெண்டைக்காலாம் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுட்டாருங்க. ஸோ அவருக்கு வெண்டைக்காய் ரைஸ் தாங்க இன்னைக்கு செஞ்சு கொடுத்துருந்தேன். அதுக்கு வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து வெண்டைக்காவையும் சேர்த்துட்டு உப்பு, குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த வெண்டைக்காவோட வழுவழுப்பு போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதே கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக வெள்ளை பூண்டு, வெங்காயம், அது கூட சின்ன சைஸ் தக்காளியும் சேர்த்துட்டு தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். இந்த குழம்பு மிளகாத்தூள்லேயே வந்து சீரகத்தூள், கொத்தமல்லி தூள், சில்லி பவுடர் இருக்கிறனால நான் அதை மட்டும் சேர்த்துட்டேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் வெண்டைக்காவையும் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நான் வேக வச்சிருந்த ரைஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டா சூப்பரான வெண்டைக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த முலாம்பழம் வந்து நான் காஸ்கோல இருந்து வாங்கிட்டு வந்து 2 நாள் ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு ஜூஸ் பண்ணலாம், நாளைக்கு ஜூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு டைமே கிடைக்கல. ஸோ இன்னைக்கு தான் வந்து அதுக்கு டைம் கிடைச்சிதுங்க. ஸோ ஜூஸ் போட்டு 3 பேருமே குடிச்சிட்டு இன்னைக்கு பாப்பாவும் தம்பியும் கிளம்பிட்டாங்க ஸ்கூலுக்கு. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.